Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆஃபர் போட்டதுலேருந்து பயங்கர பயங்கர சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. உண்மையாகவே உங்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். நிறைய நியூ சப்ஸ்கிரைபர், நியூ கஸ்டமர் வந்திருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே கேட்குறது ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அவைலபிளாக இல்லையான்னு சொல்லுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். டூ ஆர் த்ரீ டேஸில் உங்களுக்கு கிடைச்சிரும். இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் இல்லோ, இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full tops collections தான். அதுலேயும் அம்பர்லா பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ். இப்போ பார்க்குறது எல்லாமே எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான் பார்க்குறோம். இதில் எம் இல்லையா எல் இல்லையான்னு கேட்கணும். நாளைக்கு எம் சைஸ், எல் சைஸ் கொடுப்போம். அடுத்த நாள் சுடி செட் கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். இந்த ஆஃபர் வந்து பொங்கல், அதாவது ஜனவரி ஃபிஃப்டீன்த் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு. எந்த மூணு டாப்ஸ் எடுத்தாலுமேவும் ஆயிரம் ரூபாய் தான். இப்போ பார்க்குற சைஸ் எல்லாமே எக்ஸ்எல் மட்டும்தான். எந்த மூணு டாப்ஸ் எடுத்தாலுமேவும் தௌசண்ட் ருபீஸ் தான். நல்ல ஒரு மெரூனில் டாட்ஸ் பேட்டர்ன் வருது. நல்ல ஒரு வயலட்டில். இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே எக்ஸ்எல் மட்டும்தான் பார்க்குறோம். இதில் டபுள் எக்ஸ்எல் இல்லையா, எல் இல்லையா, எம் இல்லையான்னு கேட்க வேணாம். அந்த சைஸ் தனியாக கொடுப்போம். நல்ல ஒரு பிங்க்ல மெட்டீரியல் எல்லாமேவும் மோஸ்ட்லி ரேயான் மெட்டீரியல், காட்டன் இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். எந்த மூணு டாப்ஸ் எடுத்தாலுமேவும் தௌசண்ட் ருபீஸ் ஒன். அழகான சாண்டல்ல ப்ளூ காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் சாஃப்ட் காட்டன். இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே எக்ஸ்எல் சைஸ் மட்டும்தான் பார்க்குறோம். இதுக்கு அடுத்து டபுள் எக்ஸ்எல் பார்ப்போம். நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஹாஃப் ஒயிட் பயங்கரமாக கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டாக போய்கிட்டு இருக்கு. அழகான நல்ல ஒரு soybean stick shimmer material. Material எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ்னால தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த மெட்டீரியல் பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. எந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலுமேவும் தௌசண்ட் ருபீஸ் தான். இதில் நல்ல ஒரு ஃபேன்சி டாப்ஸும் வருது. அம்பர்லா கட் பேட்டர்ன் எல்லாமே வருது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. எது எது அனுப்புறப்ப மூணு மட்டும் அனுப்ப வேணாம், ஒரு ஆறு ஏழு அனுப்புங்க. அதில் உங்களுக்கு செலக்டிவாக ஒரு மூணு எது எது இருக்குன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கலாம். எந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலும் தௌசண்ட் ருபீஸ் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க், நல்ல ஒரு சீக்வன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ்மே டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான். ஏன்னா எக்ஸ்எல் இது எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் தான். அதனால ஒவ்வொரு சைஸ் தான் வரும். இதே பீஸ்ல எம் எல் எல்லாம் இருக்காது கண்டிப்பாக. எந்த மூணு அம்பர்லா டாப்ஸ் எடுத்தாலுமேவும் தௌசண்ட் ருபீஸ் தான். கஸ்டமர் இருக்கிற பிஸிலையும் உங்களுக்காக வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. ஒரு கிளான்ஸ் நாங்கள் காமிச்சு.
இவ்வளோ பிஸிலையும் ஆன்லைன் கஸ்டமரை விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம். எந்த மூணு டாப்ஸ் எடுத்தாலுமே தௌசண்ட் ருபீஸ். இப்போ பார்க்குறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான். டார்க் பீச் ஃபுல்லாக ஸ்டோன் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான். இதில் எக்ஸ்எல் இல்லையா, எம் இல்லையான்னு கண்டிப்பாக கேட்க வேணாம். நாளைக்கு எம் எல் சைஸ் கொடுப்போம். அடுத்த நாள் three piece chudi set collections. Daily daily உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. எந்த மூணு டாப்ஸ் எடுத்தாலுமே தௌசண்ட் ருபீஸ் தான். கலர்ஸு, மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டிஸ்டம்பர் கிரீன் பேட்டர்னில் அழகாக இருக்குது. நல்ல ஒரு என்ன டிசைன், ஜீப்ரா எம்ப்ராய்டரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். எந்த மூணு டாப்ஸ் எடுத்தாலுமேவும் தௌசண்ட் ருபீஸ் தான். நிறைய பேர் கேட்குறீங்க, ஆன்லைன் கஸ்டமரை நீங்கள் பார்க்க மாட்டீங்கன்னு. உங்களுக்காக தான் இவ்வளோ ஒரு பிஸிலையும் வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம். எந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலும் தௌசண்ட் ருபீஸ் ஒன்லி. எந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலும் தௌசண்ட் ருபீஸ் ஒன்லி. ஃப்ரெண்ட்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.